பாத்தீங்களா, சும்மா சாதாரணமா வந்து ஆப்பிள் கொடுக்குறாங்க. இந்த அழுகி போன ஆப்பிள், சீப்பா வாங்கின ஆப்பிள்லாம் கிடையாது. இருக்கிறதுலே காஸ்ட்லியான ஆப்பிள். ஒவ்வொரு கிலோ எல்லாருக்கும். ரோடு ரோடா நிக்கிறவன் நான் தான், அப்படித்தானே? யாருக்காக? நமக்காக. நீங்க எல்லாம் வந்து போலீஸோட காவல்துறை உங்கள் நண்பன் அப்படின்னு சொல்றாங்களா? அப்படிங்கிறப்போ நீங்களும் அதுக்கு ஹெல்ப் பண்ணணும். அதான் ரொம்ப முக்கியம். ஹெல்ப் மீன்ஸ் என்ன? நீங்க ஹெல்மெட் போட்டு வரணும். நீங்க ஹெல்மெட் போட்டு வந்தா யாருக்கு நல்லது? உங்களுக்கு நல்லது, உங்க ஃபேமிலிக்கு நல்லது. ஒரு ஹாஸ்பிட்டலுக்கு போங்க, அந்த ஹாஸ்பிட்டல்ல போனீங்கன்னா ஹெல்மெட் இல்லாம ஆக்சிடென்ட் ஆகி உயிர் இறந்தவங்க நிறைய பேர் இருக்காங்க. அதாவது ஒரு வாரம் இருக்காங்க, பத்து நாள் இருக்காங்க. தலையில அடிபட்டாலே அது வெளில தெரியாது, அப்படியே சைலண்ட் கில்லர் அந்த ஆக்சிடென்ட். அதனால ஹெல்மெட் இல்லாம போறது மிகப்பெரிய தப்பு. இப்ப சார் சொன்னார், அதே போல ஒரு ஆயிரம் ரூபாய் பெனால்டி போடுறோம். அவங்க அதை பத்தி கவலைப்படுறதே கிடையாது. எத்தனை தடவை கேஸ் போட்டாலும் பரவாயில்ல கட்டிக்கிறோம் அப்படிங்கிறது கிடையாது. இப்ப போட்டு வரீங்க இல்லையா, இது எவ்வளவு பெரிய முக்கியமான விஷயம் தெரியுமா? நீங்க வந்து இதுல ஐம்பது பேர் இருக்கீங்கன்னா உங்க ஐம்பது பேர் வந்து சொல்லி ஐநூறு பேருக்கு போகணும், ஐயாயிரம் பேருக்கு போகணும். தஞ்சாவூர் ஹெல்மெட் இல்லாம யாரும் போக மாட்டாங்க, கார்ல சீட் பெல்ட் இல்லாம யாரும் போக மாட்டாங்க அப்படிங்கறத ஒரு உறுதிமொழி எடுத்து எல்லாருக்கும் சொல்லுங்க. இது எல்லாருக்கும் தெரியணும். இருக்கும். அப்ப தஞ்சாவூர்ல என்ன பண்ணணும்? எல்லாருமே ஹெல்மெட் போட்டு போகணும். ஓகேவா? எல்லாம் செய்யலாமா? அந்த மாதிரி தேவையில்லாத அபராதத்தை குறைங்க. அதாவது ஆப்பிள் பழம் வந்து எதுக்காக கொடுக்குதுன்னா, தினமும் ஒரு ஆப்பிள் சாப்பிட உடம்புக்கு நல்லது, ஹெல்மெட் அணிந்து போனால் உங்கள் உயிருக்கு பாதுகாப்பானது, உயிருக்கு நல்லது. இதுதான் உண்மை. பதினெட்டு வயசுக்கு பதினெட்டு வயசு முடிஞ்ச உடனே தானே நம்ம லைசன்ஸ் வாங்குறோம். வாங்குறோமா இல்லை? இதுல எத்தனை பேர் இருக்கு என்னன்னு தெரியல. செக் பண்ணா அது வேற ஒரு இது வரும். லைசன்ஸ் முக்கியம். அதே போல பதினெட்டு வயசுக்குள்ள எக்காரணம் கொண்டு உங்க பிள்ளைங்களுக்கோ இல்ல உங்க ரிலேஷன்ஸோ யாருக்கும் வண்டி ஓட்ட வேணாம்னு சொல்லுங்க. பதினெட்டு வயசுக்குள்ள வண்டி ஓட்டியாச்சுன்னா அவங்க பேரண்ட்ஸுக்கு மூணு வருஷம் ஜெயில். இதுல எந்த மாற்றமும் கிடையாது. மூணு வருஷம் ஜெயிலு, இருபத்தஞ்சாயிரம் பெனால்டி. அதனால எக்காரணம் கொண்டும் பதினெட்டு வயசுக்குள்ள வண்டி ஓட்ட அலோவ் பண்ணாதீங்க. பதினெட்டு வயசு முடிஞ்சா லைசன்ஸ், பதினெட்டு வயசு முடிஞ்சா ஓட்டு போட எலிஜிபிள். அதே போல நம்ம நாட்டின் உரிமை, அதாவது குடிமகன், அந்த உரிமையை என்னைக்கு விடக்கூடாது. பதினெட்டு வயசு முடிஞ்சா நீங்க செலக்ட் பண்ணி ஓட்டு போடணும். இதுதான் ரொம்ப முக்கியம். ஓட்டு முக்கியம், தலை கவசமும் ரொம்ப முக்கியம். செய்யலாமா? நீங்க எல்லாரும் இந்த ஹெல்மெட் போட்டு வந்ததை வச்சுட்டு உங்க எல்லாருக்கும் ஒரு கிலோ ஆப்பிள் கொடுக்குறோம் இன்னைக்கு. அதை எடுத்துட்டு போங்க. இதை கண்டினியூ பண்ணுங்க ஆப்பிள் சாப்பிட்டு. அதே போல எனக்கு தேவை எல்லாரும் ஹெல்மெட் போட்டு போகணும், அதை ஃபாலோ பண்ணிக்கங்க. நன்றி, வணக்கம்.